ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
எசாயா அறுபத்தி ஒன்று மூன்று. நேர்மையின் தேவதாருகள் என்றும் தாம் மாட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவர். தன் வாழ்வாதாரத்திற்காக அல்ல, உலக மக்களின் உயிர் ஆதாரத்திற்காக ஏழை விவசாயியின் போராட்டம் நீளுகிறது. தொடர்பில்லாதவர்கள் போல் மெத்தனத்தோடு நாம். சமுதாய பிரச்சனையைப் போலவே ஆன்மீக பிரச்சனையும் இருக்கிறது. உலகம் என்னும் விளைநிலத்தில் கடவுளால் நடப்பட்ட மனிதர்கள் நட்டவரின் மாட்சியை விளங்க செய்வார்கள் என்றொரு நம்பிக்கையில் கடவுள் மனிதர்களை உலகிற்கு அனுப்பினார். மனிதர்களோ நடப்பட்டவரின் நினைவின்றி தன் போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். பயனற்றவர்கள் என பிடுங்கி விடாது பயன் தரும் என்றொரு நம்பிக்கையில் அவகாசம் தந்து கொண்டிருக்கும் கடவுளின் பொறுமை மிக்க அன்புக்கு பெருமை சேர்க்க பொறுப்புடன் செயல்படுவோம். ஜெபம். இயேசுவே, இளமை மிடுக்கில், பணபலத்தில், பதவி பெருமையில் தனி வழியில் வாழாது வாழ்வின் இறுதியை மனதில் இருத்தி உம் துணையால் உம்மை மாட்சிப்படுத்தி வாழ மனத்தாழ்மையை தாரும். அமேன்.
மூவொரு இறைவா முழு முதல் தலைவா போற்றி போற்றி போற்றி. முழுமை மகிமை வலிமை உமதே போற்றி போற்றி போற்றி. தூயவர் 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 நீரே போற்றி போற்றி போற்றி. துதி புகழ் நாளும் உமக்கே உமக்கே போற்றி போற்றி போற்றி.
இறைவா போற்றி போற்றி, எங்கள் முழு முதல்வா போற்றி. விண்ணகம் வாழும் தேவ தந்தையே போற்றி போற்றி போற்றி. எங்கிலும் யாவிலும் நிறைந்து இயல்பவா போற்றி போற்றி போற்றி. அன்னையும் தந்தையும் ஆன அன்பரே போற்றி போற்றி போற்றி. யாவையும் படைத்து ஆளும் அரசரே போற்றி போற்றி போற்றி. தந்தை இறைவா போற்றி போற்றி, உம்மை ஆராதித்தோம் போற்றி. தந்தை இறைவா போற்றி போற்றி, உம்மை ஆராதித்தோம் போற்றி. தந்தையின் அன்பாய் வந்த இயேசுவே போற்றி போற்றி போற்றி. வாழ்வு வழங்க வந்த இறைவனின் வாக்கே போற்றி போற்றி போற்றி. தியாக பலியிலே எம்மை மீட்டவா போற்றி போற்றி போற்றி. நோயில் குணம் தரும் தேவ மருத்துவா போற்றி போற்றி போற்றி. சுதனே இறைவா போற்றி போற்றி, உந்தன் நிலை அபயம் போற்றி. சுதனே இறைவா போற்றி போற்றி, உந்தன் நிலை அபயம் போற்றி. உன்னத ஆவியே உயிர்களின் ஊற்றே போற்றி போற்றி போற்றி. உள்ள குகையிலே ஒளிரும் ஞானமே போற்றி போற்றி போற்றி. அசைந்து அனைத்திலும் ஆற்றலானவா போற்றி போற்றி போற்றி. அப்பா தந்தா என்று அழைக்கச் செய்பவா போற்றி போற்றி போற்றி.
ஆவியே இறைவா போற்றி போற்றி, உம்மை சரணடைந்தோம் போற்றி. ஆவியே இறைவா போற்றி போற்றி, உம்மை சரணடைந்தோம் போற்றி.
தந்தை இறைவா போற்றி போற்றி, உம்மை ஆராதித்தோம் போற்றி.
தந்தை இறைவா போற்றி போற்றி, உம்மை ஆராதித்தோம் போற்றி.
சுதனே இறைவா போற்றி போற்றி, உந்தன் நிலை அபயம் போற்றி.
சுதனே இறைவா போற்றி போற்றி, உந்தன் நிலை அபயம் போற்றி.
ஆவியே இறைவா போற்றி போற்றி, உம்மை சரணடைந்தோம் போற்றி.
ஆவியே இறைவா போற்றி போற்றி, உம்மை சரணடைந்தோம் போற்றி.
வியாழக்கிழமை காலை ஜெபம். ஓ பரலோகத்தில் பிரசன்னமாய் எழுந்திருக்கிற சர்வ வல்லவரான கடவுளே, தேவரீர் இந்த பூலோகத்திலும் ஜீவன்களிலும் கடையனாயிருக்கிற என்னை ஒன்றாக படைத்து மதித்ததினாலே நான் அதிக வணக்கத்துடனே தேவரீரை வணங்கி ஸ்துதிக்கிறேன். தேவரீர் எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களை பொழிந்திருப்பதினாலே நான் என் ஆத்மத்தின் முழு பலத்தை கொண்டு தேவருடைய நாமத்தை துதித்து புகழ்கிறேன். தேவருடைய நேசத்தினாலே என்னை தேர்ந்து கொண்டதற்கும், தேவருடைய சொந்த சாயலாக என்னை படைத்ததற்கும், தேவருடைய சுதனை கொண்டு என்னை மீட்டு ரட்சித்ததற்கும், தேவரே என்னை சுத்திகரித்ததற்கும், என்னை உலகில் சகலவித தந்திர யுத்தத்திலிருந்தும் என்னை விலக்கி காத்ததற்கும், மேலான காரியங்களில் என் எண்ணங்கள் செல்ல செய்ததற்கும், கடந்த ராத்திரியிலேயே என்னை பலவித அபாயங்களில் விடவிடாமல் தேவருடைய தயாபல பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பு இல்லாமல் இதுவரையும் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரீரை நமஸ்கரித்து வாழ்த்தி ஸ்துதிக்கிறேன். ஓ ஆண்டவரே, எனக்கு தேவருடைய இரக்கத்தை இதுவிதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தருளும். தேவரீர் என்னை என் நித்திரையிலிருந்து எழுப்பினது போல் என் பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியருளும். தேவருடைய கிருபையால் அனுதினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதல்களும் சரியாய் நடந்து கொள்வேன். ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே, இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியருளும். நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்திலே சன்மார்க்க விசேஷங்களை செய்துவதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியருளும்.
நான் பாவத்தை கட்டிக்கொள்ளும் தருணங்களில் விலக்கிவிடும். பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்துமத்திற்கு மகா இடரலாயிருக்கும் இவ்விதமே கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கி காத்தருளும். ஆண்டவரே, நான் என் பலவீனத்தால் தேவரீரை மறந்து விடுகிறேன். தேவரீரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறீர். நான் எத்தனை முறை என் சுபாவத்தில் துர்பலத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவத்திலிருந்து எழுந்திருக்க அனுகிரகம் தந்தருளும். நான் என் சீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாய் செய்து பிறர் சிநேகத்தோடு இருக்க செய்தருளும். தேவருடைய தயாளம் நிறைந்த திருவுள்ள செயற்பாட்டிற்கும் தேவருடைய திவ்ய பிரியத்தின் பிரகாரமும் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்க செய்தருளும். தேவருடைய ஆசீர்வாதம் என் கிரியைகளின் பேரில் இருக்கட்டும். தேவருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்தட்டும். என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமுடனே தேவருடைய மகிமை விருத்தியை அடைய சார்ந்திருக்கட்டும். பிறருக்கு நன்மை செய்யும் என் சொந்த ஆத்மத்திற்கு நித்திய ரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராகிய ஏக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துநாதருடைய நாங்கள் அடைவோமாக. ஓ ஆண்டவரே, தேவரீர் கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு உமது இரக்கத்தை தந்தருளும். உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியருளும். தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு கிருபை தந்தருளும். நீர் அனுப்புகிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவியருளும். சகல வல்லமை பொருந்திய கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து பேரில் இறங்கி என் இருதயத்தை எக்காலம் குடிகொண்டிருக்க கடவது. ஓ பரிசுத்த திருத்துவமே, சர்வ சக்தியுள்ள கடவுளே, பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவாகிய ஆண்டவரே, தேவரீரை அடியே நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு பொருத்தமில்லாத பாவக்கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இருதயங்களிலுமிருந்து விலகி போட நான் என்னை முழுவதிலும் தேவருடைய திவ்ய அதிகாரத்துக்கு உட்படுத்த தேவரீரை வணக்கத்தோடு மன்றாடுகிறேன். தேவருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளாக காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டருளும். இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்லுகிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம். ஓ ஆண்டவரே, நான் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் தகப்பன், தாயார், சகோதர சகோதரிகள், உறவின் முறையார், உபகாரிகள், சிநேகிதர்கள், அறிமுகமானவர்கள், இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்திலே ஒப்படைக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன். ஓ ஆண்டவரே, சகலரும் தேவரீரை கண்டறிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரீரை நேசிக்கவும் இரக்கம் செய்தருளும்.
பாவ பாதையில் நிற்போரையும் உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும். இன்னமும் தேவரீரை அறியாமல் இருக்கிற தவறான மார்க்கங்களில் ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தருளும். ஓ ஆண்டவரே, எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தருளும். எங்களுடைய சித்தம் அல்ல, தேவருடைய சித்தம் நிறைவேற கடவது. துன்பத்திலும் நிர்பாக்கியத்திலும் சோதனைகளிலும் உட்பட்டிருக்கிற ஆத்துமாக்களை தேற்றியருளும். ஆத்தும சரீர வேதனைப்படுபவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியருளும். கடைசியாய் தேவருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன். உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மரித்தவர்கள் நித்திய காலம் இளைப்பாற்றி அடையவும் சித்தம் கூர்ந்தருள தேவரீரை பார்த்து மன்றாடுகிறேன். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, ஆச்சரியத்துக்குரிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கருணையிலேயே உம்முடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்பொழுதும் எங்களிடத்தில் நிலைத்திருக்கிற திருவுளமானீரே. தேவரீர் எங்களை ரட்சித்தருளும். அதன் பலனை அடியோர்கள் என்றென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரமும் திரு இரத்தமும் அடங்கிய இந்த தேவ திரவிய அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தி வணக்கத்துடனே அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.